ஒவ்வொரு உங்களுடைய இறைவனுடைய வாக்கும் அது உங்களுக்கு மட்டும் உரித்தானதல்ல, அவ்வளவு பேருக்கு. இறைவனுடைய காரியங்கள் உங்களுக்கு நிகழும் பொழுது அது அபரிமிதமாக நிகழும். உங்களுடைய செல்வங்களில் நீங்கள் சொல்வீர்கள், நான் மிகவும் கஷ்டப்பட்டேன், வறுமையில் கஷ்டப்பட்டேன், இப்பொழுது இவ்வளவு பெரிய சுகம் கிடைத்திருக்கிறது என்று என்னுடைய முயற்சியின் காரணமாக என்று சேர்த்துக் கொள்வோம். அயராத முயற்சியின் காரணமாக, கடுமையான உழைப்பின் காரணமாக, என் உடல் உழைத்ததன் காரணமாக, இரவு பகல் பார்க்காமல் உழைத்ததன் காரணமாக இவ்வளவு சுகங்கள் என்னை வந்து சேர்ந்தது என்று உங்களை நீங்கள் பாராட்டுவீர்கள். அவ்வாறல்ல, ஒவ்வொரு பொருளும் உங்களை சோதிப்பதற்காக இறைவன் கொடுத்ததுதான். இந்த நேரத்தில் இறைவனை நீங்கள் புகழ்கின்றீர்களா, உயிரோட்டம் பெருகும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயரும். இந்த நேரத்தில் உங்களே நீங்கள் பெருமைப்படுத்திக் கொள்கின்றீர்களா, அங்கிருந்து அழிவு ஆரம்பிக்கிறது. உங்களிடம் நீங்கள் இவ்வளவு கொடுக்கும் போதும் உங்களுக்கு நிறைவேறிக் கொண்டிருந்தது உங்களுடைய உயிரோட்டத்திற்கான உணவு. இவ்வளவு கொடுத்த பின்னரும் அது உங்களுக்கு மட்டுமா பிறருக்குமா? உங்களுக்கு மட்டுமா பிறருக்குமா? பிறருக்கு. எனக்கு மட்டும் இல்லை. எனக்கு மட்டும் என்றால் இவ்வளவு போதும். உங்களுடைய அளவீட்டை நான் அதிகரிக்கும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கும் எவர்களுக்கு நீங்கள் கொடுப்பவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் சேர்த்துத்தான் கொடுக்கின்றேன். விரிவாக்கப்பட்டது மீது சத்தியமாக உங்களுடைய மனம் விசாலமடைய வேண்டும். உங்களுடைய மனம் விசாலமடைய வேண்டும். அந்த விசாலமான மனதில் நீங்கள் வாழ வேண்டும். உங்களுக்காக கொடுக்கப்படும் பொழுது அது உங்களுக்காக விரிவாகும், மற்றவர்களுக்கும் கொடுப்பீர்கள். இறைவனுடைய ஒரு நாட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு முன்பாக நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கஞ்சத்தனத்தை நீக்கிக் கொண்டு பிறருக்கு கொடுப்பதைக் கொண்டு நீங்கள் உங்களுடைய இறைவனுடைய வரவை எதிர்பார்த்திருங்கள். எவ்வளவு அதிகமாக உங்களுடைய பொருள்களிலிருந்து மற்றவர்களுக்கு கொடுக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு இறைவனுடைய அந்த நேரம் நெருங்கிவிட்டது. எந்த அளவுக்கு கஞ்சத்தனம் செய்து பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு எண்ணி எண்ணி பார்த்துக் கொண்டு இவ்வளவு எனக்கு மட்டும்தான், என்னுடைய குழந்தைகளுக்கு, என்னுடைய அம்சங்களுக்கு என்று இருக்கின்றீர்களோ, நிச்சயமாக அழிவு ஆரம்பித்து விட்டது. இறைவனுடைய பாக்கியம் ஒவ்வொரு மூச்சிலும் உருவாகி கொண்டிருக்கிறது, படைத்துக் கொண்டிருக்கின்றான். படைத்துவிட்ட பிறகு அவன் படைக்க தெரியாதவன் அல்ல. எந்த அளவுக்கு நீங்கள் தேவைகளை நிறைவேற்றுகின்றீர்களோ, மற்றவர்களுக்கும் உண்டு என்ற அந்த செய்தியை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய பாக்கியங்கள் பெருகும். எந்த அளவுக்கு கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து சேமித்து வைத்துக் கொண்டு இது எனக்கு நாளைக்கு உதவும் என்று எண்ணுகின்றீர்களோ, நாளைக்கு இறைவன் உங்களுக்கு உதவ மாட்டான். என்று எனக்கு கிடைத்ததை நான் பத்திரப்படுத்திக் கொள்வேன், நாளைக்கு நான் வாழ்ந்து கொள்வேன். உங்களுடைய வாழ்க்கையினுடைய விசாலமான தருணங்கள் இன்று முதலாக உங்களுக்காக உருவாகி கொண்டிருக்கிறது. செலவு செய்யுங்கள். நன்மைக்காக செலவு செய்வதில் தயக்கம் வேண்டாம். உங்களுடைய வீடு அசிங்கமாக இருக்கிறது என்றால் புத்தம் புதிதாக அதுக்கு வேண்டிய அழகான வண்ண நிற பெயிண்டுகளை அடிங்க, இருக்குது, செலவு செய்யுங்க. தூய்மையை இறைவன் விரும்புகின்றான்.
உங்களுடைய இல்லங்களை உங்களுடைய நன்மையை விரும்பக்கூடியவர்கள், நீங்கள் பிறருக்காக நன்மையை விரும்பும் பொழுது உங்களை தேடி வருவார்கள். உங்களிடமிருந்து அடையாளங்களை பெற்றுக் கொள்வதற்காக, உங்களிடமிருந்து ஒரு நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக, உங்களிடமிருந்து ஒரு தீர்க்க தரிசனத்தை அகப்பார்வை கொண்டு வாழ்க்கையை பார்ப்பதற்காக வேண்டி அவர்களுக்காக வீடுகளை தூய்மையாக்கி வைத்திருங்கள். வர்றவங்களுக்கு முகம் சுளிக்கக்கூடாது. அந்த வீடு அவ்வளவு தூய்மையாக வைத்திருங்கள். நிச்சயமாக தூய்மையாளர்களை நேசிக்கின்றான். உங்களுடைய வீடுகளை நீங்கள் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். பழையனவற்றை நீக்கிக் கொண்டு புதியனவற்றை அங்கு அமையுங்கள். அங்கு காசு பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியாது, சுருக்கப்பட்டுவிடும். எப்ப காசை நம்ம பார்க்கிறோமோ, நன்மையான செலவுகளுக்கு சுருக்க ஆரம்பிக்கிறோமோ, அங்கு அந்த நிமிடமே தரித்திரமும் வறுமையும் ஆரம்பிக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கொஞ்சமாகத்தானே இருக்குது, செலவு செய்யுங்க, விசாலமாக்க வேண்டாமா? நிச்சயமாக மேன்மையான தளத்தின் மீது உங்களை அமைக்க விரும்புகின்றான். நீங்களோ என்னுடைய பெருமையின் உச்சகட்டத்தில் முகட்டின் மீது அமைத்துக் கொள்ள நீங்கள் விரும்புகின்றீர்கள். மேன்மையான வாழ்க்கையும் நான் உயர்ந்த வீடுகளில் மாளிகையில் வசிக்கின்றேன் என்ற அந்த ரெண்டு எண்ணமும் இந்த ரெண்டு வாழ்க்கையும் சமமில்லை. உங்களுடைய மனதில் ஒரு கவலை குடிகொண்டு விட்டால், அச்சம் குடிகொண்டு விட்டால் மாளிகைகள் நீங்கள் வசிக்க முடியாது, வெளியேற வேண்டும் வீதிகளுக்கு. மனப்பிரமை பிடித்தவர்களாக உங்களுடைய மனதில் நீங்கள் வாழ்கின்றீர்கள். மேன்மையான எண்ணத்தோடு வாழுங்கள். விவரிக்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட அந்த சுகத்தின் அடிப்படையில் நன்மையை விரும்புங்கள், செலவு செய்யுங்கள். நமக்கு இப்போ வறுமை வந்திருக்குதே, இந்த வறுமைக்கு காரணம் செலவு செய்யாததுதான். செலவு செய்வதற்கு என் மனம் ஒப்புக்கொள்ளாததுதான். நாளைய வாழ்க்கைக்கு சேமிப்பு தான் முக்கியமே தவிர இன்று இறைவன் எனக்கு வருமானத்தை கொடுத்து கொண்டிருப்பது முக்கியமல்ல. இன்று கொடுத்து கொண்டிருப்பவன் நாளை கொடுக்க மாட்டானா? அவனுக்கு உண்மையாக இருந்தால், நல்ல தூய்மையான உள்ளத்தோடு சுகமான வாழ்ந்தால் அவன் தரமாட்டானா? தரமாட்டான், அவனை நம்ப முடியாது.